வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். gana vinoth அவர்கள் bigg bossல டைட்டில் வெற்றி பெற அளவுக்கு ரொம்பவும் சூப்பராகவே ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறாரு. இவர் இதுக்கு முன்னாடி dhoni அவர்களோடையுமே ஒர்க் பண்ணியிருக்காரு. dhoni அவர்கள் தயாரித்த எல்ஜிஎம் திரைப்படத்தில் இவர் தான் லிரிக்ஸ் ரைட்டராக இருந்தார். ஆடியோ லான்ச் அப்போ dhoni அவர்களை gana vinoth அவர்கள் மீட் பண்ணியிருக்காரு. அப்போது dhoni அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட மனைவிக்கு உங்களோட பாடல்கள் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதை தன்னோட பதிவில் வெளியிட்டிருந்த gana vinoth அவர்கள், dhoni அவர்களே இதை சொன்னது என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத மூமெண்ட்டாக இருந்தது. ஏன்னா நான் ரசித்த ஒருத்தர் இப்போது என்னையே நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத மூமெண்ட்னு சொல்லியிருக்காரு gana vinoth அவர்கள். ஹரிஷ் கல்யாண் நடித்த எல்ஜிஎம் திரைப்படத்தில் உண்மையிலுமே ரொம்பவும் சூப்பரான பாடல்களை gana vinoth அவர்கள் பாடியிருப்பார். gana vinoth அவர்கள் டைட்டில் வெற்றி பெறவும் tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். bigg boss இந்த சீசனில் யார் வின் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நீங்களுமே கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.